அஸ்ஸலாமு அலைக்கும். படிச்சு படிச்சு சில விஷயங்களை சொல்றேன், கேட்கறதில்ல. ஆனா சொல்ல வேண்டிய முறையில சில சொல்ல வேண்டிய ஆட்கள் சொன்னா அது சில நேரத்துக்கு பேனல் எழுதி கொடுப்பாங்க, அந்த எழுத்துக்கு பயம் வார. இப்ப அப்படி ஒரு கட்டம் வந்து 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை 8:29 நான் இந்த ரெக்கார்ட் பண்ற நேரம். இன்றைய தினத்துல கொழும்புல அப்பீல் கோர்ட்ல ஒரு பெட்டிஷன் முன்வைக்கப்படுகிறது. என்ன காரணம், என்ன சப்ஜெக்ட்? ஏழு பேருக்கு சமன்ஸ். சில வேளைகள் அந்த ஏழு பேரும் 29ஆம் தேதி சிறைக்குட்படுத்தப்படலாம், ரிமாண்ட்ல தூக்கி போடலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹைர், விஷயத்துக்கு வாங்க. முஸ்லிம் சகோதரர்களே, கலிமா சொன்னவர்களே, ஹஜ் கமிட்டின்னு ஒன்று இருக்கு ஸ்ரீலங்கால, முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தில். அதுல சேர்மன், அதே போல முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தினுடைய எங்களுடைய பணிப்பாளர், டிரெக்டர் இருக்கிறாங்க. ஹஜ் கமிட்டியில 93 ஆபரேட்டர்ஸ் இருக்கிறாங்க. அந்த 93 ஆபரேட்டர்ஸ்ல வந்து ரெண்டு அசோசியேஷன் இருக்கு. ஒன்றுல 65, இன்னொன்றுல 20, 25, ரெண்டுக்கும் இல்லாம மீகிறாங்க. ஹைர், 9ஆம் திகதி ஏப்ரல் மாசம் 2024 கொழும்பு புதுக்கடையில அப்பீல் கோர்ட்ல ஒரு வழக்கு முன் தொடரப்படுகிறது. அந்த வழக்கினுடைய முடிவு வெளியாகிறது. முடிவு என்ன? அது வெளிவந்த தகவல் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். 15 நாளைக்கு முந்தி தகவல் என்னன்னு சொன்னா, தடை போடப்பட்ட அந்த நிறுவனத்தினுடைய தடையை அகற்றி அவர்களுக்கு முறைமையாக கோட்டாக்கள் கொடுக்கப்பட வேண்டும். அது மாத்திரம் அல்ல, இதுவரை நீங்கள் 3500 கோட்டாக்களை எவ்வாறான முறையில் பிரித்து கொடுத்திருந்தீர்களோ, இதை மீள் பரிசோதனைப்படுத்தி ரீஷஃபல் பண்ணி சரியாக பங்கிட்டு கொடுக்கணும் என்று நீதிவானுடைய உத்தரவு 9ஆம் தேதி 24ஆம், சாரி, 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வெளியானது. 15 நாளைக்கு முந்தி. இன்றைக்கு புதுக்கடை அப்பீல் கோர்ட்ல அதை நீதவான் முன்னிலையில ஒரு பெட்டிஷன் முன்னெடுக்கப்படுகிறது. எப்படி? 15 நாளாக நீங்கள் தந்த அந்த நீதிமன்ற தீர்ப்பை இவர்கள் அவமதித்து இதுவரையும் செயல்படவில்லை. தன்னிச்சையாக, தான் தோண்டித்தனமாக செயல்படுகிறார்கள். உங்களுடைய வார்த்தையை மதிக்காது, நீதிமன்ற உத்தரவை மதிக்காது இவர்கள் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்ற விஷயம் அங்க வருது. நீதிவான் என்ன செய்யறாங்க? உடனே ஒரு விஷயத்தை எழுதுறாங்க. எப்படி? அதான் இந்தியனுடைய தீர்ப்பாக நாங்க கேள்விப்பட்ட விஷயம். ஏழு பேர், முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தின் பணிப்பாளர், டிரெக்டர், ஹஜ் கமிட்டியினுடைய சேர்மன் இப்ராஹிம் அன்சார் ஹாஜியார், ரெண்டு. மூன்றாவது இஃபாஸ் நபுஹான், நான்காவது நிப்ராஸ் நசீர் லோயர், அஞ்சாவது மில்ஃபர் கஃபூர், ஆறாவது சிலோன் ஹஜ் ஆபரேட்டர்ஸ் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் கரீம் ஹாஜி, ஏழாவது head of Hajj operation Sabri Kamaldeen. இந்த ஏழு பேருக்கும் சமன்ஸ். 29ஆம் தேதி 4ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு அப்பீல் கோர்ட்ல ஆஜராகணும் ஏழு பேரும்.
வாங்க, அங்க என்ன முடிவாகும்னு அல்லாஹ்வுக்கும் ஜட்ஜுக்கும் தான் தெரியும் அன்றைய தினத்தில். சம்டைம் ரெண்டு விஷயம், ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லி காரமாகவோ சாதாரணமாகவோ எழுத்து மூலமாகவோ ஜட்ஜுடைய ஏற்பாடு தரலாம். அல்லது ஜட்ஜுடைய தீர்ப்பை அவமதிச்சு நீங்க செயல்பட்டதன் காரணமாக உங்களை இத்தனை நாளுக்கு ரிமாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க முடிவு செஞ்சா சில வேளைகளில் என்ன நடக்கும்? அதை எதிர் வந்தாலும் நீங்க தான் அனுபவிக்க போறீங்க. ஹைர், அடுத்த விஷயத்துக்கு வரும். 3500 பேர்களுக்கு ஹஜ்ஜுடைய கோட்டாக்கள் வெளியான இந்த காலத்தில இதை சரியாக கடைசி கட்டத்துல முறையாக அணுகாம அதுல வந்த குளறுபடியின் காரணமாக இந்த பக்கத்துல வந்த பிரச்சனையின் காரணமாக யாராவது போயிருக்கிறாங்க வழக்கு போடுறதுக்கு, அந்த இடத்துக்கு பேர் என்ன? நீதிமன்றம். இப்ப நீதிமன்றம் என்றா அங்க என்ன கிடைக்கும்? மீன் கிடைக்குமா? இறைச்சி கிடைக்குமா? முட்டை கிடைக்குமா? மரக்கறி கிடைக்குமா? அங்க நீதி தான் கிடைக்கும். அதுக்கு தான் நீதிமன்றம் என்று பேர் வச்சீங்க. அதன் மூலமாக வைக்கப்பட்ட அந்த வழக்கில் நீதி கிடைக்கப்பெற்று அந்த நீதியினுடைய பிரதிகள் பேப்பர்ல, ஊடகங்கள்ல, நியூஸ்ல எல்லாம் பதியப்பட்டு உங்களுக்கு அனுப்பப்பட்டும் நீங்க சரியாக செயல்படாமல் நீதிவானுடைய உத்தரவை முறையாக பேணி கண்ணியம் அளிச்சு அதை அவமதிக்காம சரியாக நடக்காம இன்றைக்கு ரிசல்ட் இன்னொரு 5 நாள்ல திருப்ப எல்லாரும் வாங்க சாப்பாடு ஈக்கி என்ற மாதிரி தான் எனக்கு இந்த விளங்குது. எனவே நீங்க எல்லாரும் பாவம். ஆனா உங்களை காப்பாத்தி கொள்ளணும் நீங்க தான். ஒன்று, நீங்க உங்களையும் காப்பாற்றணும். அதே போல இந்த ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய 3500 பேர்களுடைய ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும் அந்த கடமையும் நீங்க காப்பாற்றணும். அது உங்களோட பொறுப்பு. அதுக்கு தான் சம்பளம் தந்திக்கி, அதுக்கு தான் பொறுப்பு தந்திக்கி, அதுக்கு தான் பேர் புகழ் பதவிகள் தந்திருக்கி, அதுக்கு தான் சும்மா கூட்டி போகாம 18 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம் சல்லிதான். ரெண்டா, அந்த விஷயத்துல நீங்க தான் தோண்டித்தனமாக துஷ்பிரயோகங்களோட நடந்தா நீங்க தான் கஷ்டப்பட போறீங்க. சரி, அடுத்த பக்கத்துல ஹாஜிகளுக்கு எப்பையிலிருந்து நாங்க முயற்சி செய்யணும், இந்த கடமைகள்ல என்னென்ன கட்டங்களை நாங்க நேரத்தோட செய்யணும். இந்த ஏப்ரல் மாசம் 29ஆம் தேதி, இந்த 2022 29, இன்னும் 5 நாளைக்கு இதுக்குள்ளால நீங்க விசாவுடைய ப்ராசஸுக்கு போகணும். அது டெட்லைன் கொடுக்கப்பட்டதாக கேள்விப்படுறோம். இல்ல இந்த பிரச்சனைக்கு இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நாள் எங்களுக்கு கூட்டி தரலாம், அந்த பிரச்சனை அப்படியே வைங்க. முன்கூட்டியே நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று, அங்க மினாவுடைய டென்ட் விஷயம் முன்னுக்காக கிடைக்கிறதுக்காக வேண்டி நேரத்தோட காசு அனுப்பி அதை முன்னுக்கு எடுக்கிறதுக்குரிய அந்த முன்னெடுப்புகளை நீங்க செய்யணும் என்ற ஒரு விஷயத்தை கேள்விப்படுறோம். அதுவும் பின்னுக்கு போறதால A zone, B zone, C zone, D zone என்று வார அதுல எங்கேயோ போய் நிக்க போகுது. நாளைக்கு இந்த கோட்டாக்கள் எல்லாம் சரி ஏதோ என்னமோ ஒன்று செஞ்சு கிஞ்சி வந்தாச்சுன்னு சொன்னாலும் எங்கேயோ போய்த்து நிக்க போறாங்க. இந்த பின்னுக்கு நடக்கக்கூடிய எல்லா சமூகத்துல ஹாஜிகளுக்கும் கிடைக்கக்கூடிய எல்லா பருப்புக்கும் அவங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆனா அந்த சனியன்களை இழுத்து கொடுக்கிற பாவம் உங்களுக்கு வந்து சேரும் என்ற விஷயங்களை முன்கூட்டியே சமூகமயமாக்கி உங்களிடத்திலே கெஞ்சி பேசி பல விடயங்களை உங்களுக்கு முன்வைத்தும் இந்த பிரச்சனைகளை தீர்க்காமல் நீதிமன்ற கணக்கிலே நீங்க போயிட்டு நாளைக்கு ஹஜ் கமிட்டி சேர்மன் ரிமாண்ட்ல, இல்ல நாளைக்கு முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தின் பணிப்பாளர் ரிமாண்ட்ல, அதனுடைய அசோசியேஷன் சேர்மன் ரிமாண்ட்ல, இந்த ரிசல்ட் எங்களுக்கு கேட்டு எங்களோட மனசுல சந்தோஷம் வாரில்லை. நாங்க கவலைப்பட்டு தான் இதையும் பேசுறோம். அது நடந்துடக்கூடாது. நீங்க சேர்மன் ஆவின ரிமாண்ட் போகவா, பணிப்பாளர் ஆவின ரிமாண்ட் போகவா அப்படின்னா நாங்க இந்த பதவிக்கு வரணுமா? நேரடியா சண்டை கிண்டை பிடிச்சி ரிமாண்ட் போகலுமே, பிள்ளைகளை செஞ்சுட்டு. நல்ல மக்கள் நீங்க அங்க போகக்கூடாது என்பது தான் எங்களுடைய ஆதங்கம். எனவே பிரச்சனைகள் அழகான வடிவங்கள் எடுத்து அதை முறைமையாக பேணி அவரவர்களுடைய அந்த விஷயத்தை நீங்க சரியாக செய்து கொடுத்திருந்தால் இந்த பிரச்சனைகள் அங்க போறல்ல கோர்ட்டுக்கு. கோர்ட்டுக்கு போனதுக்கு பிறகு நீதிமன்றத்துல நீதி தான் கிடைக்கும். அந்த நீதி உங்களுக்கு வந்து சேர்ந்ததுக்கு பின்னால அதை அவமதிக்காம செயல்படுறது உங்களுடைய பொறுப்பு, டபுள் பொறுப்பு. எனக்கு படுற மாதிரி இருக்கு, நீங்க எல்லாருமாக சேர்ந்து ஹாஜிகள் ஹஜ்ஜிக்கு போகணும், ஹாஜிகள் ஹஜ்ஜிக்கு போகணும், பெரிய ஒரு அநியாயம், கோர்ட்ல வழக்கு, அல்லாஹ் இப்படி அந்த கதையெல்லாம் பேசி ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை பறிக்கிறதுக்கு முயற்சி செய்றாங்களோ என்றதுதான் எனக்கு நினைக்குது. இருந்தாலும் அல்லாஹ் யார் நாடவங்களை அனுப்பி வைப்பான். சில வேளைகளில் அந்தந்த புட்டுவங்கள் எதிர்காலத்துல சிலர்கள் இருக்காம அல்லாஹ் ஆட்களை மாத்தினாலும் மாத்துவான் இன்ஷா அல்லாஹ் என்ற விஷயத்தை சூட்சுமமாக சொல்லிக்கொண்டு நீதிமன்ற உத்தரவு மதிங்க. மார்க்கத்தினுடைய கடமைகள் ஒன்றுதான் ஹஜ்ஜி. அதனுடைய அதிகாரத்துறையில் ஆபரேட்டர்ஸ்மார்களாக, அதில் அசோசியேஷன்களாக, சேர்மன்களாக, பணிப்பாளராக, டிரெக்டராக என்று இருக்கக்கூடிய நீங்க இதை அழகாக செஞ்சு இந்த சமூகத்துக்கு தாங்க. நீங்களும் பாவம், உங்களோட குடும்பங்களும் பாவம். இந்த ட்ராவல் ஆபரேட்டர்ஸ்மார், அதை டிக்கெட் செய்யக்கூடிய, டிக்கெட்டிங் செய்யக்கூடிய சகோதரர்கள், உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய சேவையாளர்கள், வேலை செய்யக்கூடியவங்க எல்லாரும் பாவம். முறையாக செய்யுங்க. மார்க்க கடமையில் ஹஜ்ஜில் மொத்த கண்ணியமும் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கணும். இந்த நேரம் கௌபத்துல்லா பார்க்குற ஆட்கள் நீங்கள், மக்கா மதீனா மக்களுக்கு காட்டுற ஆட்கள், ஃபிரௌண்ட சடலம் அங்கெங்கெல்லாம் கொண்டு போய் காட்டுறானே நீங்கள், ஹிரா குகை தான் ரசூல், அதை பற்றின முழு கண்ணியம் உங்களுக்கு தானே தெரியும். அப்போ அதை அடைஞ்சு கொள்றேன்னு சொன்னா, மக்கள் அடைய வச்சு அந்த நன்மை எடுக்கிறேன்னு சொன்னா, சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ முன்னேற்பாடு நீங்கள் செஞ்சுக்கணும். கடைசி டைம்ல பீமுடிக்கு பிட்டணி தேடுறதை போல தட்டை மாறுறீங்க எல்லாரும், கோர்ட் சொல்லியே போய்த்துக்கணும். எப்படி சரி கம்பி என்ற நிலைமைக்கு நீங்களே உங்களை ஆளாக்கி கொள்வீங்க போல தான் எங்களுக்கு இருக்குது. இந்த கவலையான தகவல் உங்களுக்கு சொல்லிட்டு விடைபெறுறேன். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.